Welcome to U K Tamil kitchen. நான் இன்றைக்கு உங்களுக்கு கொத்து ரொட்டி செய்து காட்ட போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். இது பரோட்டா செய்து நான் சின்ன சின்ன அரிஞ்சு வச்சிருக்கிறேன். இது வந்து சிக்கன் உப்பு மஞ்சள் போட்டு அவிச்சு கட் பண்ணி வச்சிருக்குது. இது ஒனியன், இது இஞ்சும் வெள்ளைப்பூடும் துருவி வச்சிருக்கிறேன். இது கேரட், இது வந்து போஞ்சி, இது வந்து சோயா சோஸ், இது சில்லி சோஸ், இது தனி மிளகாய் தூள், இது லீக்ஸ், உப்பு, அடுத்தது ஒயில். இப்போ எப்படி செய்வோம்னு பார்ப்போம் வாங்க. ஆன் பண்ணியாச்சு. கொஞ்சம் சட்டி கொஞ்சம் காயட்டும். ஒயில் ஊற்றுவோம், கொஞ்சமாக ஒயில் ஊற்றுவோம். இப்போ ஒயில் காஞ்சிட்டு இப்போ சிக்கனை போட்டு கொஞ்சம் பொரிச்சு எடுக்கணும். சிக்கன் நல்லா கொஞ்சம் பொறி படட்டும். சிக்கன் அப்போ கொஞ்சம் பொரிஞ்சி வந்தத்தில் வெங்காயம் எல்லாம் போடுவோம். கொஞ்சம் பொறி படட்டும் சிக்கன். அப்போ தான் இது அவிக்கதானே கொஞ்சம் பொரிச்சு எடுத்தால் தான் நல்லா இருக்குது. ம் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு சேர்த்து பிரட்டுவோம். பிரட்டி பொரிப்போம். சரியா? மிளகாத்தூள் கொஞ்சம் போடுவோம். போட்டு பிரட்டுவோம். பிரட்டினா சேர்ந்து பொறி படும். அப்போ தான் நல்ல ஒரு டேஸ்ட்டாக கிடைக்கும். இஞ்சி பேஸ்ட்டை போடுவோம். இஞ்சி பேஸ்ட்டை போட்டுட்டு வெங்காயத்தையும் போடுவோம். போட்டு நல்லா வதங்கட்டும். வெங்காயத்தையும் போட்டு வதங்குவோம். இஞ்சி பேஸ்ட் சிக்கன் எல்லாம் செய் பொறி பட்டுட்டு இஞ்சி பேஸ்ட்டும் வெங்காயமும் வதங்கட்டும். வதங்கினது மிச்ச சாமான்களை போடுவோம். முட்டையை உடைச்சி ஊற்றுவோம். முட்டையை போடுவோம். முட்டையை போட்டு கொஞ்சம் தூள், உப்புத்தூள் போடுவோம் கொஞ்சமாக. ஏற்கனவே சிக்கனுக்கு உப்பு போட்டுருக்குது. இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு கிண்டுவோம். இதை கிண்டுவோம். அடுப்பை குறைச்சி வைக்கணும், குறைச்சி வைக்கணும். மரக்கறிகளையும் போடுவோம். போஞ்சி, கேரட் லீக்ஸை கொஞ்சம் லேட்டாகி போடுவோம். லீக்ஸ் எல்லா லீக்ஸ் டக்குன்னு வதங்கிரும். அதை கொஞ்சம் லேட்டாகி போடுவோம். இது ரெண்டும் கொஞ்சம் வதங்கட்டும். நல்லா கிண்டணும். கிண்டி நல்லா எல்லாத்தோடையும் உப்பு எல்லாம் சேரக்கூடிய மாதிரி நல்லா கிண்டி கொஞ்சம் கேரட்டும் போஞ்சியும் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினது பிறகு லீக்ஸை போட்டு கொத்தை ரொட்டியையும் போட்டு மிக்ஸ் பண்ணினா சரி. சோ இதையும் ஊற்றிட்டேன். கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்க, நல்லா பிரட்டு பிரட்டு வந்து நல்லா சிக்கன் எல்லாம் வடிவா சின்ன சின்னனா பிரட்ட பிரட்ட சின்ன சின்னனா வந்துட்டு கொத்து மாதிரி சின்ன சின்னனா வந்துட்டு கேரட் பீன்ஸ் எல்லாம் நல்லா அவிஞ்சிட்டு எல்லாம் சரி. இப்போ நாங்கள் லீக்ஸை போடுவோம். லீக்ஸை போடுவோம். லீக்ஸை போட்டு லீக்ஸை போட்டு கண்ணீரம் சே ரெண்டு கொஞ்சம் பிரட்டி போட்டு பிறகு ரொட்டியை போடுவோம். லீக்ஸ் கூட அவிய தேவையில்ல. ஸ்ரீலங்கா முறைப்படியே தான் கொத்து செய்து காட்டும். அங்கே இதில் போட்டு கொத்துவாங்க, இங்கே நாங்கள் தாச்சியில் செய்கிறோம். பாருங்க, சிக்கன் எல்லாம் வடிவாக கொத்து மாதிரி சின்ன சின்னதாக வந்துட்டு போட்டு மிக்ஸ் பண்ண. இப்போ நாங்கள் ரொட்டியை போடுவோம். நான் ஏற்கனவே பரோட்டா செய்து சின்ன சின்னதாக தான் அரிஞ்சு வச்சிருக்கிறேன். போட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணணும். எல்லாம் சேர்றதுக்கு ரொட்டியோட சேர்ந்து எல்லாம் சேரக்கூடிய மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். அங்கன்னு சொன்னால் கொத்துவாங்க போட்டு நாங்கள் இப்படியே மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இப்போ இதில் கொஞ்சம் சோயா சோஸும் கொஞ்சம் சில்லி சோஸும் விடுவோம். விட்டு மிக்ஸ் பண்ணுவோம். போடுவோம். கொஞ்சம் சோயா சோஸ் ஊற்றுவோம். கொஞ்சம் சில்லி சோஸும் கொஞ்சம் சில்லி சோஸ். பாருங்க, சோயா சோஸ் சில்லி சோஸ் ஊற்றியாச்சு. இப்போ ரெண்டு எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணணும். எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணினா தான் எல்லாம் சேரும். உப்பு புளி எல்லாம் சேரும். நல்லா சோஸோடு சேர்ந்து எல்லாம் சேரும். நல்ல வாசமாகவும் இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதானே நல்ல வாசமாகவும் நல்ல ஒரு மணமாக கொத்து ரொட்டி மணம் தான் மணக்குது.
இப்போ கொஞ்சம் நேரம் கிண்டிட்டு கொஞ்சம் நேரம் அடுப்பை விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணுவோம். பாருங்க, எல்லாம் வடிவம் எல்லாம் சேர்ந்து சரியாக கொத்து ரொட்டி சரியாக ரெடி ஆகிட்டு நீ இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணுவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீ பரிமாறலாம். பாருங்க, இப்போ கொத்து ரொட்டிலாம் செய்து எல்லாம் முடிஞ்சு. இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். ஸ்ரீலங்கா முறைப்படி தான் செய்திருக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பார்த்து நீங்களும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நன்றி.